Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு செவ்வாய்க்கிழமை காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நான் செய்த வேலைகளும், அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து காலையிலேருந்து நைட்டு வரைக்குமே நிறைய வேலைகள் நடந்ததுங்க. அதை பற்றியெல்லாம் இந்த vlogல சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த vlog உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். காலையில் எப்போதும் போலே எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு வாசல்லாம் தெளித்து மங்களகரமாக வாசலில் சிம்பிளாக ஒரு கோலமும் போட்டுட்டேன். நம்ம வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய குருவிகள் வந்து நிறைய இருக்கும். ஏன்னா சுற்றி நம்ம வீடும் கார்டன், பக்கத்து வீட்லேயும் ஓரளவுக்கு கார்டனாக இருக்கிறதுனால நிறைய குருவிகள் தங்குமா. அதோட சவுண்டு காலையில் எந்திரிச்சோம் அப்படின்னா நல்ல ஒரு குட் வைப்ரேஷனாக இருக்கும். அதை கேட்குறதுக்கே ஒரு இனிமையான ஒரு தரு தருணமாக இருக்கும். பார்த்திங்கன்னா ஒரு குருவி உட்காந்து அழகாக சவுண்டு கொடுத்துட்டே இருந்தது. விடிய காலமே அஞ்சரை மணிக்கே பார்த்திங்கன்னா இருட்டாக தான் இருந்தது. அந்த குருவி வந்து சவுண்டு கொடுத்துட்டே இருந்ததா, அதை கேட்குறக்கு அவ்வளோ ஒரு இனிமையாக இருந்தது. அதை கேட்டுக்கிட்டே அப்படியே கோலம் போட்டுகிட்டே இருந்தேன். சரி, அதையும் உங்களுக்கு ஒரு கிளிப்பிங்காக கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுத்துருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் அதிகாலையில் அந்த இயற்கையோட சவுண்டு, அதாவது காலையில் அத்தனை உயிர்களும் எந்திரிக்கும் இல்லையா, அதோட சவுண்டு அப்படியே கேட்குறக்கு ரொம்ப ரொம்ப இனிமையாக இருக்கும். அதெல்லாம் கேட்டு பாருங்களேன், ரசித்து பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். நேற்று ஒரு கா வீடியோஸ் கொடுத்துருந்தேன். நேற்று காலையிலே ஒரு வீடியோ கொடுத்துருப்பேன். ஒரு கமெண்ட் வந்து வந்தது. என்ன அப்படின்னா, அந்த முன்னாடி வச்சுருக்கேன் இல்லையா விளக்கு மாடம், அதை பார்த்துட்டு ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இதை பார்த்துட்டு என்னோடய ஒய்ஃபும் இது மாதிரி கேட்குறா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்ததா சொல்லியிருந்தேன். அதே போல் அவங்க என்ன அப்படின்னா, நீங்கள் பணக்காரர் பணக்காரெல்லாம் இருக்கிறதுனால இதெல்லாம் வீடியோவில் காட்டுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல் வீடியோவே அதுக்கான பதிலாகவே நான் கொடுத்துருந்தேன். அதை பார்த்துட்டு அவங்களே திருப்பி ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, நான் அந்த கமெண்ட்ஸ் எல்லாமே படிச்சுட்டேன், ஆனால் ரிப்ளை கொடுக்க முடியல. ஏன்னா ஃபுல் வேலை, ஆளுங்க வந்து வேலைக்கு வந்துட்டாங்க. உட்காந்து மொபைலை எடுத்துகிட்டு ரிப்ளைலாம் கொடுக்க முடியல. அதனால தான் காலையிலே நேற்று வீடியோ கொடுத்துட்டேன். ஏன்னா வர்றதுக்கு முன்னாடியே நம்ம அந்த வேலையை முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டு வேலைகள் செய்கிற கரெக்டாக இருக்கும். அவங்களுக்கு வேலை சொல்கிறதுக்கு, அவங்கக்கிட்ட வேலை வாங்குறதுக்கு, நம்மளுக்கு என்ன தேவை அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறதுக்கெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு திருப்பி என்னால் மொபைலை எடுத்து உங்களுக்கு வந்து கமெண்ட் கொடுக்க முடியல. ஆனால் அப்பப்போ உங்களுடைய கமெண்ட்ஸை மட்டும் நான் வந்து படிச்சுட்டேன். ஆனால் அவர் வந்து ரொம்ப ரொம்ப சாரி கேட்டிருந்தாங்க. நேற்று கொடுத்துருப்பேன் பாருங்கள், ஒரு வீடியோஸ் காலையில் கொடுத்துருப்பேன் பாருங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஐடி நேம் வந்து சுதா சுதாகர் நிதிஷ் அப்படின்ட்டு இருக்குது அவங்களுடைய I D name. Hi sister, sorry N comment உங்களை ஹர்ட் பண்ணியிருந்தா சாரி சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு சாரியே கேட்டிருந்தீங்க. எனக்கு அந்த சாரிங்கிற வார்த்தையை கேட்ட உடனே உண்மையாலுமே சொல்கிறேன், எனக்கு கண்ணில் தண்ணீரே வந்துருச்சிங்க. ஏன் அப்படின்னா நம்மளை பார்த்து ஒருத்தர் சாரி அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா அது எவ்வளோ ஒரு மன வருந்தி கேட்டிருப்பாங்க இல்லையா? நானுமே உங்களை ஹர்ட் பண்ணுறதுக்காக நான் அந்த வீடியோஸில் நான் வந்து கொடுக்கல. என்ன அப்படின்னா அந்த பணக்கார அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொன்னோடனே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதுதான், ஏன்னா பணக்காரருங்கிறது வந்து எல்லாருமே நம்ம பிறந்து வரையிலே பணக்காரராக வர்றது கிடையாது. இன்னொன்று எல்லா வாழ்க்கையில் க ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் படாத அத்தனை கஷ்டங்களும் பட்டு தான் இந்த நிலைமைக்கு நாம் வந்திருக்கிறோம். அப்படிங்கிறப்போ அதை அனுபவித்து வாழ்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. நம்மளுக்குன்னு ஒரு ஏக்கம் இருக்கு இல்லையா? இப்போ கல்யாணம் முடித்து நம்மலாம், நான் நேற்று சொன்னதான் இப்போ சொல்கிறேன், கல்யாணம் முடித்து வாடகை வீட்டில் இருக்கையில் ஆறுநூறுவா கொடுக்க முடியாத கஷ்டப்பட்ட காலங்கள்லாம் இருந்திருக்குது. ஆனால் அதே கஷ்டத்தோடு நம்ம ஏன் வாழணும்? கடவுள் இப்போ நம்மளை ரொம்ப நல்லா வச்சுருக்காங்க. அதுக்கான ஒரு முழு பலன் நம்மளுடைய உழைப்பு தான். உழைப்புனால நம்ம வந்து வாழ்க்கையில் முன்னேறி இருக்கோம். ஓரளவுக்கு கஷ்டப்பட்டு முடிச்சுட்டோம், இனி வாழ்க்கையை நம்ம அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சின்ன சின்ன பொருட்கள், அதுவும் ரொம்ப விலையெல்லாம் ஜாஸ்தி கிடையாது, ஒரு முந்நூறுரூபா நூறுரூபா நூற்றம்பது ரூபா இப்படி தான் வாங்குவேன். அதுவுமே பார்த்தீங்கன்னா யோசித்து இது நம்மளுக்கு தேவையானு யோசித்து யோசித்து பார்த்து தான் வாங்குவேன். இன்னொன்று, நம்ம இத்தனை நாள் வாடகை வீட்டில் இருந்தோம், சொந்த வீட்டுக்கு வந்தாச்சு, நம்ம இனி நமக்கு தேவையான மாதிரி நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துக்கலாமே. வாடகை வீட்டில் இருக்கையிலலாம் பல கனவுகள் இருக்கும், இப்படி நம்மளை ஒரு வீடு கட்ட முடியாதா? இப்போ என்னோடய வீடியோஸ் பார்த்துட்டு நிறைய சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க, என்ன அப்படின்னா, அக்கா உங்கள் வீடு மாதிரியே எங்களுக்கு ஒரு வீடு கட்டணும்னு வேண்டிக்கோங்கக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து அவ்வளோவா ஒரு மாளிகையெல்லாம் கிடையாது, சும்மா சாதாரண ஒரு வீடு தான். ரெண்டாயிரத்தி ஒம்போதாவது வருஷத்தில் கட்டின ஒரு வீடு தான். ஆனால் கொஞ்சம் என்னென்னா அப்போவே கொஞ்சம் பிளானிங் பண்ணி கொஞ்சம் புது மாடலாக கட்டின மாதிரி இருக்கும். ஆனால் உட்டோருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் உட்டோருக்கே பண்ணணும், அது வரைக்கும் வீடு சும்மா தான் இருந்தது. இப்படி கொஞ்சம் கொஞ்சம் நம்ம முன்னேற முன்னேற நம்மளுக்கு தேவையான சின்ன சின்ன ஆசைகளை நம்ம நிறைவேற்றிக்கிட்டே நம்ம வாழ ஆரம்பிக்கிறோம் இல்லையா? அப்படி பார்க்குறவங்க எல்லாருமே பேலஸ் மாதிரி இருக்குக்கா உங்கள் வீடு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறப்போ எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்க நம்மளை பாராட்டி பண்ணுறாங்கன்னு இல்லை, எத்தனையோ கஷ்டப்பட்டுட்டோம் இல்லையா? இப்போது நம்மளை பார்த்து ஒருத்தர் சொல்கிறாங்க அப்படிங்கிறப்போ அதை நம்ம அனுபவிக்கணும் இல்லையா? அந்த சந்தோஷத்தை நம்ம வந்து அனுபவிக்கணும் இல்லையா? அப்படி தான் அப்படியே சின்ன சின்ன விஷயங்களை நம்ம மாற்றி வைக்க வைக்க நம்மளுடைய வீடு வந்து பேலஸ் மாதிரி தான் இருக்கும். அதுக்காக நம்ம வந்து கோடிக்கணக்கில் வீடு கட்டணும்னு கிடையாது. ஒரு ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு ஒரு குடிசை போட்டால் கூட நம்மளுக்கு தகுந்த மாதிரி அதை மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா அது நம்மளுக்கான ஒரு பேலஸ் தான் இல்லையா? அப்படி தான். இது எதுக்காக சொல்ல வர்றேன் அப்படின்னா அவர் சொன்னதுக்காக சொல்கிறேன். சாரி அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து மென்ஷன் பண்ணி எனக்கு கமெண்ட் போட்டிருந்தாங்க, அதோட வீடியோலேயே இருக்கும் பாருங்கள். இன்னும் நான் அவங்களுக்கு ரிப்ளை கொடுக்கல, சாரி என்னாலையும் கொடுக்க முடியல வேலைகள் இருந்ததுனால.
அதுக்கப்புறம் இதை பார்த்துட்டு என் பொண்டாட்டி இன்றைக்கி வெளுத்து வாங்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தார். அதை பார்க்குறப்ப எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. சாரி சிஸ்டர், நீங்கள் வந்து பிரதரை பேசாதீங்க, ஏதோ அவருக்கு தெரிஞ்சதை கமெண்ட் பண்ணியிருக்காரு, ஒன்றும் நான் ஒன்றும் தப்பாக நினச்சிக்கல, விடுங்க. நான் அது கடைசியில் கூட சொல்லியிருப்பேன் வீடியோவில். வீடியோ ஃபஸ்ட்டு பார்க்க வேணான்னு சொன்னேன், அப்புறம் பாருங்கள் இதனால் என்ன ஆகிட போகுது அப்படின்னு தான் நான் சொல்லியிருந்தேன். நான் தப்பாக எதுவும் நினச்சிக்கல. அப்புறம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த இதை பார்த்துட்டு வீடு இது எனக்கான பதிவு ச சிஸ்டர் சாரி அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அவளுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், இந்த பதிவு பார்த்துட்டு என்ன பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணா சிஸ்டர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. உண்மையாலுமே சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர். நான் வந்து மனசார சொல்கிறேன், உங்களை கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்கு வேண்டி நானும் சொல்லலை. அந்த ஒரு வார்த்தை என்ன கொஞ்சம் உண்மையாலுமே ஹர்ட் பண்ணது, அதனால தான் நான் வந்து அதை மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேனே தவிர இன்னொன்று அதில் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கேன். அது எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. எல்லா சகோதரிகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வாழ்க்கையில் எல்லாருமே கஷ்டப்பட தான் செய்கிறோம் இல்லையா? கஷ்டப்பட்டு இப்படி ஒவ்வொன்றா தான் சின்ன சின்ன விஷயங்களை நம்மளுக்கு தேவையானது மாதிரி நம்ம மாற்றிக்கிட்டு நம்ம வாழ்கிறோம். அதை வந்து மனநிறைவாக வாழ்கிறோம். இருக்கிறத இருக்கிறத வச்சு சிறப்புடன் வாழலாம் அப்படிங்கிற ஒரு வாக்கியமே இருக்குது. அப்படி இருக்கிறத வச்சு நம்ம வந்து சிறப்பாக வாழலாம். அடுத்தவங்களை பார்த்து நம்ம பொறாமப்படவும் வேண்டாம், அடுத்தவங்க கிட்ட அதெல்லாம் இருக்கே அப்படின்னு நம்ம ஏங்கவும் வேண்டாம். நம்மளுடைய வாழ்க்கையில் கடவுள் நம்மளுக்கு என்ன நிர்ணயிக்கப்பட்டிருக்குதோ அது நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நம்ம இந்த பூமியில் வந்து ஜனனம் பண்ணி வாழ்கிற வரைக்கும் கடவுள் வந்து நம்மளுக்கு அதை கொடுத்துட்டே தான் இருப்பார். அது நம்மளுடைய பிறந்து வரையிலே நம்ம தலையெழுத்துன்னு ஒன்று எழுதியிருப்பாங்க இல்லையா, அதில் எல்லாமே ஆண்டவர் எழுதியிருப்பாங்க. அத்தை அதாவது தெய்வங்கள் எழுதியிருப்பாங்க, இது உனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அப்படின்னு. அப்படி இருக்கிறத வச்சு நம்ம வந்து சிறப்பாக வாழலாம். கடவுள் நம்மளுக்கு அதை கொடுக்கும்போது நம்ம அதை அனுபவிச்சுட்டு நிம்மதியாக வாழலாம், அவ்வளோதான். இதைத்தான் சொல்லணும்னு நினச்சேன். நானுமே உங்களை ஹேர்ட் பண்ணணும்னு நினைக்கல. சாரி, நானும் சாரி கேட்டுக்கிறேன். உங்களுடைய சாரி எனக்கு அவ்வளோ ஒரு ரொம்ப மனசுக்கே ஒரு கஷ்டத்தை கொடுத்தது. ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த கமெண்ட்ஸ் என்னை வெளுத்து வாங்கிட்டா அப்படின்னு சொல்கிறப்போ எனக்கு பயங்கர ஹாப்பி. ரொம்ப சிரிச்சுக்கிட்டே வேலைகள் செஞ்சிட்டு இருந்தேன் அதை படிச்சுட்டு. பரவாயில்ல, நானும் ஒன்றும் நினச்சிக்கல, நீங்களும் ஒன்றும் நினச்சிக்காதீங்க, ஃபீல் பண்ணாதீங்க, விட்டுருங்க. சாரி சிஸ்டர், நீங்களும் வந்து உங்கள் ஹஸ்பண்டை எதுவும் சொல்ல வேண்டாம், விட்டுருங்க, பரவாயில்ல. அவருக்கு மனசில் என்ன தோணி இருக்கோ அதை சொன்னார். இதனால ஃபீல் பண்ணியும் சாரி கேட்டுட்டார் இல்லையா? சாரின்னு கேட்டதுக்கப்புறம் அதை பேசணுங்கிற அவசியமே இல்லை. இருந்தாலும் நான் சொன்னால் தானே உங்களுக்கு தெரியும். நேற்று நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தப்ப கூட என்னால் ரிப்ளை பண்ண முடியல, அதுக்காக நான் சொல்கிறேன். நானும் எதுவும் நினச்சிக்கல, நீங்களும் எதுவும் நினச்சிக்காதீங்க. ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. தினமும் என்னோடய வீடியோ பாருங்கள், உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு மென்ஷன் பண்ணிகிட்டே இருங்க, ஓகேவா?
அப்புறம் ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க,
உதிர்ஸ் குட்டி அப்படின்ட்டு இருக்குது அவங்களுடைய ஐடி. அதுதான் நேமுன்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை தப்பாக இருந்தால் கூட இருக்கலாம், இருந்தாலும் சொல்லுங்கள். அக்கா உங்களுக்கு ரொம்ப thanks. உங்களோட வீடியோ பார்த்து தான் நானும் பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ என்னோட வேண்டுதல் நடந்துருச்சு அக்கா. சொந்தமாக வீடு வாங்கி குடி வந்துட்டோம் அக்கா. உங்களுக்கு ரொம்ப thanks அக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். உங்களுடைய கமெண்ட்ஸை பார்த்தப்பவே எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. இந்த வீடு வாங்கிட்டேன், குழந்தை எனக்கு பிறந்துருச்சு இப்படியெல்லாம் சொல்கிறப்போ உண்மையாலுமே அந்த வார்த்தைகளை சொல்லவே முடியாதுங்க. அவ்வளோ ஒரு ஹாப்பி. என்னமோ நானே வீடு வாங்கி எனக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கையை நான் வாழப்போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்குது. இந்த வீடு வாங்கணும், வீடு கட்டணுங்கிற கனவெல்லாம் பெரிய கனவுங்க. அதெல்லாம் வந்து ஏற்கனவே வந்து நம்ம கல்யாணம் முடிச்சு வரும்போதே நம்மளுக்கு ஒரு வீடு இருந்தது அப்படின்னா அந்த ஃபீல் தெரியவே தெரியாது. எதுவுமே இல்லாமல் அன்னாடு சம்பளத்தை வாங்கி அன்னாடு செலவு பண்ணிட்டு அது வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கே பத்தாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேறி கொஞ்சம் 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 கொஞ்சமாக முன்னேறி வந்தவங்க ஒரு வீடு நம்மளுக்குன்னு ஒரு குடிசை வீடு கட்ட மாட்டோமா அப்படின்னு ஒரு ஏக்கத்தோடு வாழ்கிறவங்க வாழ்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த வழி வந்து புரியும். மற்றவங்க யாருக்கும் சொந்தமாக வீடு இருக்கிறவங்களுக்கு, அதாவது அப்பா அம்மா கட்டி வச்சுருப்பாங்க இல்லையா வீடு, அந்த வீட்டில் வாழ்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வழி வந்து புரியவே புரியாது. நம்மளுடைய சொந்த உழைப்பில் நம்மளுடைய கனவுகள் வந்து நிறைவேறுறப்போ அதில் உள்ள சந்தோஷம் இருக்குது. அதுவும் வீடுன்னு ஒன்று அமைஞ்சிட்டா அதை வார்த்தையிலே சொல்ல முடியாதுங்க. என்னமோ வாழ்க்கையில் நம்மளுடைய அச்சீவ்மெண்ட்டே பார்த்தீங்க அப்படின்னா அந்த கல்யாணம் பண்ண புதுசில், வீடு இல்லாதவங்களுக்காக சொல்கிறேன், கல்யாணம் பண்ண புதுசில் இந்த சொந்த பந்தங்கள்லாம் நம்மளை வந்து எல்லாருமே ஒதுக்குவாங்க. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் பார்த்துருக்குறோம். ஆனால் நமக்குன்னு ஒரு வீடுன்னு ஒன்று கட்டிட்டோம் அப்படின்னா என்னடா போங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். நமக்கான வாழ்க்கையை நம்ம இனிமேல் வாழ ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படியே நம்ம வாழ்க்கையில் ஜெயிச்சிட்ட மாதிரி ஒரு ஃபீல் நம்மளுக்கு வந்து ஏற் ஏற்படும். நம்மக்கிட்ட என்ன இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, வீடு கட்டிட்டோம் அப்படின்னாவே நம்ம வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து இருக்கும். அதை நான் உணர்ந்திருக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கும் அந்த ஃபீல் இருக்கிறதுனால தான் எனக்கு வந்து அவ்வளோ ஒரு ஹாப்பியாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். அந்த வீட்டில் ஹாப்பியாக சந்தோஷமாக எல்லா செல்வ செழிப்போடும் நிறைஞ்சு அந்த வீட்டில் மன நிறைவாக ஆரோக்கியத்தோட ஆரோக்கியத்தோடு தீர்க்க சுமங்கலியாக நீங்கள் வாழணும் அப்படின்னு நான் வந்து உங்களை வாழ்த்துறேன் சிஸ்டர். நல்லா இருங்க, நல்லா இருப்பீங்க, நல்லாவும் இருங்க. ஓகே, அதுக்கப்புறம் நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். காலையிலே நேரத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா டிஃபன்லாம் செஞ்சு முடிச்சுட்டேன். செஞ்சு முடிச்சுட்டு டீ எல்லாம் வச்சு வந்தவங்களுக்கு வேலைக்கு வந்துட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்னோடய வேலைகளை செய்ய ஆரம்பித்தோம். ஃபுல்லாக வந்து வீட்டில் வந்து இந்த நம்ம பூத்தொட்டி தொங்க விடுவோம் இல்லையா, அதெல்லாம் வந்து ஆன்லைனில் வாங்கி வச்சுருந்தேன். அந்த ராடு கம்பி இருக்குதுல்ல, அதெல்லாம் அதெல்லாம் அடிக்க வேண்டியது இருந்தது, அதை அடித்தாங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன வேலைகள் தான் ஃபுல்லாக. அப்புறம் நம்மளுடைய அப்பார்ட்மெண்ட் வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்தது, அங்கேயும் வந்து வேலை நடந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இங்கேயுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்க்ரீன் ரெடி பண்ணுறது, ஃபோட்டோ மாட்டுறது, முன்னாடி வந்து விநாயகர்கிட்ட ஒரு லைட் ஒன்று எரியாமல் இருந்தது. அது வந்து என்ன ஆச்சுன்னே தெரில. அந்த மொதல் குடி வச்சுருந்தேன் இல்லையா, அவங்க என்ன பண்ணாங்கன்னே தெரியல. சுவிட்ச் எல்லாமே மாற்றி மாற்றி வச்சுட்டாங்க.
சரின்ட்டு அப்போ நம்ம நம்மளுக்கு வந்து அந்த ஃபேன் பக்கத்தில் உள்ள சுவிட்செல்லாம் வேறு பக்கம் மாற்றியெல்லாம் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் ரெடி பண்ணுறது, ஸ்க்ரீன் அடிக்கிறது, அப்புறம் வந்து ஃபோட்டோஸை வந்து மாற்றி மாற்றி அடித்து வச்சோம். அப்படியே சின்ன சின்ன வேலைகள்லாம் இருந்தது. ஏசி வந்து ஃபிட் பண்ணாங்க, பின்னாடி அந்த கொஞ்சம் வேலைகள் இருந்தது. இப்படி காலையில் ஆரம்பித்த வேலைகள் நைட்டு பார்த்திங்கன்னா ஒம்பது மணி வரையும் வேலை இருந்ததுங்க. அப்புறம் தோட்டத்தில் கொஞ்சம் அந்த வாழைக்கண்டெல்லாம் வைக்கிற வேலைகள்லாம் இருந்தது, அதையுமே செஞ்சாங்க. இப்படி நிறைய வேலைகள் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த வேலைகள்லாம் முடித்ததுக்கப்புறம் நானும் வந்து வீடை வந்து க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். க்ளீன் பண்ணையில் நைட்டு எட்டு மணி ஆயிடுச்சு. நேற்று ஃபோன் வந்தது கூட பேசுகிறதுக்கு டைம் இல்லை. அப்படி வேலைகள் வந்து ஓடிக்கிட்டே இருந்ததுங்க. அவ்வளோ வேலைகள் நடந்துகிட்டு இருந்தது. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ரெஸ்ட்டுங்கிறதே கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம கூட இருந்தால் தான் அவங்க வந்து வேலை செய்வாங்க. ஏன் அப்படின்னா நாம் வந்து சொல்லணும், இந்த வேலை இருக்குது, இதை செய்யுங்க, இங்கே எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி இப்போ கூடவே இருந்து எல்லா வேலைகளும் முடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. கம்ப்ளீட்டாக ஓரளவுக்கு முடிச்சாச்சு. இப்போ மேலே இந்த சைடு இந்த ரெண்டு பக்கமும் வந்து பூ தோரணமெல்லாம் வந்து தொங்க விட்டுருந்துருப்பேன் இல்லையா, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மொதல் வந்து அந்த டபுள் ஸ்டிக்கர் போட்டு தான் ஒட்டி வச்சுருந்தேன். நானாக அது வந்து ஒட்டி வச்சுருந்தேன். ஆனால் இப்போ வந்து சரி கொஞ்சம் எப்போதுமே அது விழுகாமல் இருக்கணும், கொஞ்சம் காஞ்சுது அப்படின்னா விழுக ஆரம்பிக்கும். அதனால் வந்து மேலே வந்து ஒரு உட்டு வச்சு அடிக்க சொல்லிட்டேன். ஒரு பலகை மாதிரி வச்சு உட்டு வச்சு ஸ்க்ரூ பண்ண சொல்லிட்டேன். அது வந்து நீ விழுகவே விழுகாது. அது அப்படியே நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் அப்படியே வந்து முன்னாடி அந்த டிவி யூனிட் எல்லாமே வந்து க்ளீன் பண்ண, பயங்கர டஸ்ட்டு. ஏன்னா அங்கங்கே ஸ்க்ரூ பண்ணாங்க, ஃபேனெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணாங்களா, ஃபுல்லாமே டஸ்ட்டு படிஞ்சிடுச்சு. அப்படியே எல்லாத்தையும் தொடச்சிட்டு அப்படியே விநாயகருக்கும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இந்த விநாயகரை பற்றி பார்க்க பார்க்குறவங்க எல்லாருமே வீடியோஸில் கேட்குறீங்க எங்கே வாங்குனீங்க அப்படின்னு. இது வந்து நான் கோயம்புத்தூர் ஃப்ரூஃபீல்டில் ஹோம் சென்டரில் வாங்கினேன். அதுக்கப்புறம் அந்த விநாயகர்கிட்ட உள்ள அந்த வெள்ளை தாமரையும் அந்த பிங்க் கலர் தாமரையும் எங்கே வாங்குனீங்கன்னு ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருக்கீங்க. நானும் ரிப்ளை கொடுத்தாலுமே திரும்ப அதே கமெண்ட்ஸ் தான் கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான் வீடியோலேயே இப்போ சொல்லிடுறேன். இந்த ஒயிட் கலர் தாமரை வந்து நான் சேலம் முருகன் கோவில் போயிருந்தேன் இல்லையா, அங்கே வாங்கினேன். ஒரு பீ ரெண்டு பீஸு சேர்த்து நூற்றி அறுபது ரூபாய் ரெண்டு தாமரை பூவும். அந்த சின்ன ஒரு பிங்க் கலரில் இருக்கக்கூடியது ஹோம் சென்டரில் தான் அந்த விநாயகர் வாங்கிட்டு வரும்போது வாங்கிட்டு வந்திருந்தேன். அது ஒரு பீஸே நூற்றி இருபது ரூபாங்க. ரொம்ப ரேட்டு ஜாஸ்தி தான், ஆனால் ரொம்ப டார்க் கலரில் இருந்தது. கொஞ்சம் குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் எப்போதும் இந்த இடத்துல நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வைக்கிற மாதிரி எல்லாமே எடுத்து வச்சு அரேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ இந்த இது மாதிரி தான் இந்த ராடெல்லாமே வந்து அடித்து அங்கங்கே வந்து எனக்கு வந்து அழகாக பூ தொட்டி தொங்க விடுற மாதிரி ஃபுல்லாக வந்து மணி பிளான்ட் செடி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாலாம் எல்லாமே பண்ணியிருக்கிறேன். இதுதான் இந்த பூ வச்சுருக்கேன் இல்லையா, இந்த அந்த பூவோட அந்த ஸ்டெம்முக்கு மேலே வந்து அப்படியே படுக்க வச்சு அதுக்கு மேலே அந்த உட்டை வச்சு ஸ்க்ரூ பண்ணியிருக்கோம். இது வந்து இனி கீழே விழுகவே விழுகாது. எப் நம்ம பிடிச்சி இழுத்தா கூட அந்த பூ வந்து வராது. அவ்வளோ ஸ்ட்ராங்காக ரொம்ப நீட்டாக பண்ணி கொடுக்க சொன்னேன். அதே மாதிரி நீட்டாக பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த வேலைகள்லாம் தான் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இந்த வேலைகள் தான் நடந்தது. இது வந்து வீடியோவில் பார்த்தா ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் நிறைய வேலைகள் நடந்தது. என்னால் வீடியோ எடுத்துகிட்டே இருக்க முடியல. ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாகவும் இருந்தது. அதோட விட்டுட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் என்னால் கவர் பண்ண முடிஞ்சதை கவர் பண்ணியிருக்கேன். இந்த லைட்டெல்லாம் போயிடுச்சு. இதெல்லாமே நேற்று வந்து மாட்டி அரேஞ்ச் பண்ணாங்க. இதெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணது. இதெல்லாம் ஹோம் டூர் கொடுக்குறப்போ நான் வந்து ஃபுல் வீடியோவாக கொடுக்குறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் செவ்வாய்க்கிழமை காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் செய்த வேலைகளை அப்படியே உங்களுக்கு vlog-ஆ கொடுத்துருக்கேன். ஓரளவுக்கு வந்து கம்ப்ளீட்டாக வீடை வந்து நேற்று நைட்டு ஒம்பது மணி வரை ஒம்போதரை ஆயிடுச்சுங்க க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்கு. நேற்று செவ்வாய்க்கிழமை முருகருக்கு அபிஷேகமெல்லாம் செய்யணும்னு நினச்சேன். ஆனால் டைமே இல்லை, டைமும் வந்து பத்தலை. அதனால் வந்து சரி அடுத்த வாரம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நேற்று நடந்த வேலை. இந்த vlog பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.